பல மொழி அறிவு மற்றும் பேச்சுத்திறன்களை உண்டாக்கக்கூடிய விதிகளை சிலவற்றை பார்க்கலாம். வலிமையான ராகு கிரகம் இரண்டு மூன்று அஞ்சு பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் இருந்து பலமான புதன் குரு பார்த்தால் பல மொழிகளை பேசும் திறன் ஏற்படும். வலிமையான புதன் கிரகம் லக்னம் இரண்டு மூன்று ஏழு பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் இருந்து பலமான குரு பார்த்தால் சுக்கிரன் சேர்ந்தால் பல மொழிகளை பேசும் திறன் ஏற்படும். ராகு கிரகத்தின் ஆதிபத்திய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் சாரம் பெற்று பார்த்தாலும் ஓரளவுக்கு சில மொழி அறிவு ஏற்படும். லக்னம் இரண்டு மூன்று ஆகிய ஸ்தானாதிபதிகள் வலிமையாக இருந்த அந்த கிரகங்களை புதன் குரு சுக்கிரன் பார்த்தால் சேர்ந்தால் பல மொழிகளை பேசும் திறன் ஏற்படும். சந்திரன் லக்னம் இரண்டு மூன்று ஆகிய ஸ்தானாதிபதிகள் வலிமையாக இருந்து அந்த கிரகங்கள் புதன் குரு ஆகிய கிரகங்களின் ஆதிபத்திய நட்சத்திரமான புனர்பூசம், ஆயில்யம், விசாகம், கேட்டை, பூரட்டாதி, ரேவதி சாரம் பற்றி இருந்தாலும் பல மொழிகளை பேசும் திறன் ஏற்படும். இவர்கள் பல மொழி மற்றும் பேச்சுத்திறன்களை எளிதாக கற்றுக்கொள்வார்கள்.